வாங்க விநாயகர் சதுர்த்திக்கு பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு ரேஷன் பச்சரிசி ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு கழுவி வெயில காய வச்சு மிஷினில் அரைச்சிட்டு வந்த மாவு தாங்க. இது ஒரு கப் அளவுக்கு நல்லா 2 நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு நெய்யை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிட்டு வரட்டும்னு மாவை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஆறட்டுன்ட்டு நீங்கள் கொஞ்சம் சூடு இருக்க சொல்லவே சப்பாத்தி மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க சாஃப்டாக. இப்போ கொழுக்கட்டைக்கு தேவையான பூரணத்தை ரெடி பண்ணிக்கலாங்க. இதுக்கு எள்ளு வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். நல்லா சட சடசடன்னு பொரியணுங்க. வெல்லம் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெல்லம் சேர்த்துக்குங்க. 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பூரணம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொழுக்கட்டை மாவு இந்த மாதிரி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஒரு சின்ன உருண்டை எடுத்து நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். கவர் அப்படி இல்லைன்னா வாழை இலையில் நீங்கள் தட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு பவுலை வச்சு நீங்கள் மேலே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப் நமக்கு கிடைக்கும். அப்புறம் கையை வச்சு நல்லா ஈவனாக நீங்கள் தட்டிக்குங்க. இப்போ பூரணத்தை வச்சுக்கலாம். பூரணத்தை வச்சுட்டு அந்த கவரை அப்படியே மூடிடுங்க. மூடிட்டு திறந்துட்டு ஓரங்களில் கையால் வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பராக வந்து பூரண கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. ஓரங்களை கூட இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். மாவு வந்து சின்ன உருண்டையை எடுத்துகிட்டு எண்ணெய் தொட்டு தொட்டு இது மாதிரி பவுல் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணம் மாதிரி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம பூரணத்தை வச்சு இந்த மாதிரி கையால் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மோதகம் செஞ்சுக்கலாங்க. இப்போ ஒரு 2 ஷேப்பு இந்த மாதிரி கிண்ணம் மாதிரி பண்ணிவிட்டு உள்ளே வந்து பூரணத்தை வச்சுட்டு இந்த ஷேப்பு கொண்டு வந்துடலாங்க. அவ்வளோதான். இப்போ 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு வாழையில வச்சு அதில் கொழுக்கட்டை செஞ்சு வச்சு கொழுக்கட்டையில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதுங்க. நம்ம டேரெக்டாக இட்லி தட்டில் கூட வைக்கலாம். அவ்வளோதாங்க. எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.